அல்லாஹின் இன்றைக்கு இரண்டு சிறப்புகளை ஒரு அடைகிறோம் ஒற்றைப்புடையான இரவு ஜும்மாவுடைய இரவு அல்லாஹலா இரு பெரிய அருளை வாக்கியத்தை நமக்கு தந்திருக்கலாம் அதனால் சில விஷயங்களை சில சிறப்புகளை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் முதலாவது நேற்று ஒரு செய்தியை சொல்ல மறந்துட்டேன் நேற்று தராவியில் சூறா அல் முல்க் ஓதனும் த கல்லதி பியதிகில் முல்க் இந்த முல்க் சூறாவை பற்றி நபிசல்லாலி சிலவங்க சொன்னாங்க ஒவ்வொரு முஸ்லிமுடைய இதயத்திலும் இந்த சூறா எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் ஒவ்வொரு முஸ்லீமுடைய இதயத்திலையும் இந்த சூறா எழுதப்பட்டிருக்கணும் எந்த சூறா தபாரா கல்லதி பியதி ஹில்முன்கு ஒரு சஹாபி மதீனால ஒரு பகுதியில் ஒரு கூடார ஒன்று அடித்தான் அந்த பகுதியில் யாரோ ஒரு முஸ்லீம் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க இவருக்கு தெரியாது இவர் கூடார அடிச்சா பக்கத்துல இருந்து தபாரா அதி சூறா ஊதுரை சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு அப்போ எல்லாரும் சொன்னாங்க இங்கே ஒரு கபூர் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ அந்த சஹாபி பெருமனார் சல்லா அலி இஸ்லாம் கிட்ட வந்து நடந்ததை சொன்னாங்க ஹதீஸ் திருமதியில் வருது கதை இல்லை தான் நான் ஒரு பகுதியில் அடித்தேன் ஆனால் எனக்கு பக்கத்தில் இரவில் தபாரக்கல்லதி ஓதுகிற சத்தம் வந்துக்கிட்டே இருந்துச்சு அங்கே உள்ள மக்கள் சொன்னாங்க இங்கே ஒரு கபுர் இருக்குது அந்த கபூரில் இருந்தால் சத்தம் வருது அப்போ நவிசிலாம் சொன்னாங்க ஆமாம் யார் தபாரக்கல்லதி ஓதி வந்தாரோ அவரை அந்த சூறா நரகத்திலிருந்து பாதுகாக்கும் கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாக்குமா எனவே தான் தவாரக்கலதி சூறாவுக்கு ஒரு பேர் இருக்குது வாக்கையா பாதுகாக்கும் சூறான்னு ஒரு பேர் இருக்குது அதனால் யார் இந்த சூறாவை ஓதி வருகிறாரோ மறுமையில் அந்த சூறா அவருக்கு பரிந்துரை செய்யும் இறுதியில் அல்ல அவரை மன்னிக்கிற வரை பரிந்துரை செஞ்சுக்கிட்டே இருக்கும் அதனால் முல்கு சூறா ஓதுகிற வழக்கம் வச்சுக்கணும் சூறத்துள் முல்கு நாங்கள் ஓதுற வழக்கம் வைத்துக்கொள்ள இது முதல் செய்தி இது ரெண்டாவது செய்தி அல்லாஹுடைய கிருபையில் ஜும்மாவுடைய நாள் நாளைக்கு வருது இப்போ ஜும்மாவுக்கு சீக்கிரம் வந்தால் கிடைக்கிற நன்மையே நாளைக்கு நீங்கள்லாம் அடைய இருக்கிறீங்க ஒரு ஒட்டகத்திய குர்பானி கொடுத்த நன்மை உங்களுக்கெல்லாம் பொல்லியாசில் இருக்கிறதுனால கிடைக்க போகுது ரமதான் முடிஞ்சால் நாம் வரப்போகிறது பயான் ஆரம்பித்த பிறகு அல்லது பயான் முடியும் போது இல்லையா இப்படி தான் வருவோம் ஆனால் நாளைக்கு அப்படி இல்லை பள்ளியிலே தான் இருக்க போகிறோம் இப்போ மலக்குகள் ஜும்மா அன்னைக்கு காலையில் ஃபஜிருக்கு பள்ளியின் வாசல்களில் வந்து நிற்கிறாங்க ஜும்மாவுடைய காலையில் ஃபஜிருக்கு பள்ளிக்கு வந்துடுவாங்க பள்ளிக்கு வர்றவங்க எல்லார் பேரும் இமாம் தயாராகி வர்ற வரைக்கும் எழுதிக்கிட்டே இருப்பாங்க முதல்ல வர்றவங்களுக்கு ஒட்டகத்தை குர்பானை கொடுத்த நன்மை பல்லாவுடைய பேரில் உள்ள பாருங்கள் யார்த்திகாஃபுடைய நன்மை அந்த நாளைக்கு நீங்கள் பெற போறீங்க ஒட்டகத்தை குர்பானை கொடுத்த நன்மை ஜும்மாவுடைய சீக்கிரம் வர்ற சிறப்பு இருக்குதே அது நானே பல தடவை சொல்லியிருப்பேன் நீங்கள் கேட்டிருக்கீங்க ரொம்ப அதில் அலட்சியப்படுத்துகிறேன் வார வாரம் கிடைக்கிற அரிய வாய்ப்பு ஜும்மாவுக்கு சீக்கிரம் வந்து ஹதீஸில் குளித்து விட்டு சீக்கிரம் வந்து இமாமுக்கு அருகில் உட்காந்து யார் உரையை கேட்குறாங்களோ ஹுத்பா ஓதும்போது தூங்கிடுவோம் ஹுத்பா ஓதும் போது தூங்கிடுவோம் அப்படியே தாளாற்ற மாதிரி இருக்கும் இமாம் ஓதுறது அப்படியே தூங்கிடுவோம் ஆனால் ஹதீஸில் ஒஸ்தமாக அன்சத்தை நல்லா கேட்கணும் காது தாழ்த்து யார் கேட்குறாரோ எவ்வளோ பெரிய நன்மை பாருங்கள் ஒரு வருஷம் நோன்பு நோற்ற நன்மை ஒரு மாதத்துக்கே எவ்வளோ கஷ்டப்பட்டு உட்காந்துருக்குறோம் உச்சி உச்சுங்கிறோம் ஐயோ வெயில் அடிக்குது தாங்க முடியல ஒரு வருஷம் நோன்பு நோட்டுற நன்மை வெள்ளிக்கிழமை பள்ளிக்கு சீக்கிரம் வந்தால் ஒரு வருஷம் தஞ்சத்தோடு தான் நன்மை ஒரு வருஷம் இரவில் நின்ற நன்மை நாளைக்கு அந்த நன்மையும் நமக்கு கிடைக்கப் போகுது பள்ளியிலே இருக்கிறதுனால கொஞ்சம் நைட்டு சீக்கிரம் நல்லா தூங்கிட்டு ஹதீஸில் சொன்னபடி ஹதீஸில் இபுனமாஜாவில் வருது மறுமையில் அல்லாவுக்கு நெருக்கம் அப்படிங்கிறது எதை கொண்டு அளவிடப்படும் ஜும்மாவில் இமாமுக்கு நெருக்கத்தில் யார் அதிக நெருக்கத்தில் இருந்தாங்களோ அவங்க அல்லாவுக்கு நெருக்கத்தில் இருப்பாங்க அப்படிங்களா ஜும்மாவில் இமாமுக்கு அதிக நெருக்கம் இதை வச்சு தான் மறுமையில் அல்லாஹுடைய நெருக்கம் அல்லாஹ்ட்டும் தூரமாக போகிறது இதை வச்சு தான் அப்போ நாளைக்கு மொதல் சஃபுற ஏத்திக்காசு இருக்கிறவங்களாக தான் இருக்கணும் அப்போ இந்த நன்மையும் கிடச்சி போச்சா நான் ஒரு வருஷம் நோன்பு நோட்ட நன்மை ஒரு வருஷம் வந்து தகஜ தொழுத நன்மை இப்போ எல்லாம் ஏத்திக்காஃபுனால எவ்வளோ பெரிய சிறப்புகள் வச்சுருக்கோம் பாருங்கள் இதை தெரிஞ்சால் யாருமே ஏத்திக்காக விடவே மாட்டாங்க இவ்வளோ வாய்ப்புகள் நமக்கு அல்லாஹால வச்சுருக்கிறான் அப்போ ஜும்மால பேசவே கூடாது விளையாட்டையே ஈடுபடவே கூடாது எதுவுமே செய்யக்கூடாது ஜும்மா தொலைகிக்கு பள்ளிக்கு வந்துட்டா சரிங்களா இந்த பாயில் உள்ளதை எப்படியே தொட்டு விளையாடிட்டு இருந்தால் கூட முடிஞ்சு போச்சு பேசுகிறவனா பேசாதேன்னு சொல்லக்கூடாது இஷாரா தான் செய்யணும் பேசக்கூடாது இப்படின்னு தான் சொல்லணும் இப்போ இரு அப்படின்னா அவங்க நன்மை முடிஞ்சு போச்சு அந்த அளவுக்கு கட்டுப்பாடுகளை கொண்டது ஜும்மாவுடைய தொழுகையின் வருகை சம்பந்தப்பட்டது இப்போ அல்லாஹத்தாலா நமக்கு அந்த ஒரு வாய்ப்பினை அல்லாஹத்தலா நாளைக்கு தந்திருக்கிறான் அதை பயன்படுத்தணும் அடுத்து என்ன ஜும்மா அன்னைக்கு பெருமான அரசா ஆலை சொல்லுவவங்க ஜும்மாவை பற்றி சொல்லுவாங்க உலகத்தில் அனுப்பப்பட்ட சமுதாயங்களில் நாம் இறுதியான சமுதாயம் ஆனால் மறுமையில் சொர்க்கத்துக்கு போகிற சமுதாயத்தில் நாம் முதன்மையான சமுதாயம் உலகத்தில் வந்ததில் கடைசி சொர்க்கத்தில் முதல்ல சொர்க்கத்தின் க வாசலை திறக்க போகிறது அவங்க தான் அவங்க உம்மத்து தான் முதல்ல சொர்க்கத்துக்கு போவோம் அதுக்கப்புறம் தான் மற்ற சமுதாயம் நபி மூசா ஈசா எல்லாமே பின்னால் தான் நம்ம தான் முதல்ல சொர்க்கத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி பெருமானார் சொன்னாங்க சொன்னாங்க இந்த வார வழிபாட்டு நாள் இருக்குது அது முந்தைய வேதக்காரர்களுக்கும் இருந்தது அவங்க அந்த நாளை தேர்வு செய்வதில் தவறு பண்ணிட்டாங்க யூதர்கள் சனிக்கிழமை எடுத்தாங்க கிறித்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை எடுத்தாங்க நாம் அவங்களுக்கெல்லாம் முன்னால் வெள்ளிக்கிழமை எடுத்துக்கிட்டோம் அவங்க நமக்கு பின்னால் தான் அவங்க என்னதான் நமக்கு பின்னால் தான் சொன்னாங்க இந்த வெள்ளிக்கிழமையானால் என் மீது அதிகம் செலவாத்து சொல்லுங்கள் உங்களுடைய செலவாத்துகள் எனக்கு எடுத்துக்காட்டப்படுகிறது அதனால் அதிகமாக இந்த இரவிலிருந்து நாளை மகரி வரைக்கும் நபிசவல்லா அலிஸ்லாம் அவர்கள் மீது எவ்வளவு செலவாத்துகள் சொல்ல முடியுமோ என்ன செய்யுங்க செலவாத்துகள் சொல்லுங்கள் மறுமையில் பெருமாள் நெருக்கமாக இருப்போர் அதிகமாக என் மீது யார் செலவாத்து சொல்வார்களோ அவர்கள் தான் செலவாத்தினுடைய நன்மைகள் ஏராளமான நன்மைகள் இருக்குது அதனால் நபி சொல்லல்லா அவங்க மீது தொழுகையில் ஓதுகிற அந்த செலவாத்து உங்களுக்கு தெரிந்த இலகுவான வார்த்தைகளை கொண்ட செலவாத்துகளை ஓதுங்க கஷ்டங்கள் நீங்கும் கடன்கள் நீங்கும் பாவங்கள் மன்னிக்கப்படும் கவலைகள் நீங்கும் ஹதீஸில் வருது இதெல்லாம் கடன் நீங்குறோமா நிறைய செலவாத்து ஓதுனா கவலைகள் போயிடும் பாவங்கள் மன்னிக்கப்படும் இப்படி ஏராளமான நன்மைகள் இருக்கிறதுனால அதிகமாக செலவாத்துகள் ஓதுங்க நாளைக்கு ஜும்மாவுடைய நாள் என்பதனால சூரத்துள் கஹப் ஓதுங்க என்ன ஓதுங்க யாருக்கு குரான் ஓது தெரியுமோ கஹஃப்சூரா ஓதுங்க கஹப்சூரா ஓதுவது குறித்து மூணு விதமான ஹதீஸ் வருது ஜும்மா அன்றைக்கி ஒரு ஹதீசு பொதுவாக இருக்குது ஜும்மா அதாவது வெள்ளிக்கிழமை யாருக்காக சூறாக ஓதுவாரோ தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார் அப்போ முழு சூறான்னு அர்த்தம் சில ஹதீசுகளில் ஆரம்ப பத்து வசனன் வருது சிலதுல கடைசி பத்து வசனன்னு வருது இப்போது மார்க்க நமக்கு லேசாக்கி இருக்குது யாருக்காவது ஜும்மா அன்னைக்கு வேறு வேலைகள் ரொம்ப தேவை இருக்குது ஓத முடியல முழுசா முதல் பத்து வசனத்தை ஓதுங்க முடியலையா கடைசி பத்து வசனத்தை ஓதுங்க நம்மளை மாதிரி பள்ளியில் ஃப்ரீயாக இருக்கிறோமா முழு சூறாக என்ன செய்யுங்க ஓதுங்க எல்லா விதமான குழப்பங்களை விட்டும் அல்லா பாதுகாப்பான் நமக்கு தெரியும் நம்ம வந்து அரசியல் இங்கு பேசக்கூடாது நாட்டில் ஒரு பெரிய இந்தியாவுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கிற ஒரு தேர்தல் தான் வரக்கூடிய தேர்தல் அதனால் நீங்கள் ஏத்திகாஃபில் அல்லாவுடைய வீட்டில் இருக்கிறீங்க நடக்க போகிற தேர்தலில் ஒரு பெரிய மாற்றம் வரணும் என்று அல்லாஹிடத்தில் கேளுங்க ஏன்னா அடுத்து இதே ஆட்சி வந்துச்சுன்னு சொன்னால் நம்முடைய இருப்பு பெரிய கேள்விக்குரியாயிடும் அடுத்து அவர்கள் கொண்டு வரப்போகிற திட்டங்கள் அரசியல் அமைப்பு சட்டத்தையே மாற்றக்கூடிய திட்டம் அவங்க கையில் இருக்குது அரசியலமைப்பு திட்டத்தை மாற்றினா என்ன ஆகும் இந்த தேர்தல்கள் இருக்காது இந்த ஜனநாயக அமைப்பு இருக்காது இந்த பாராளுமன்ற அமைப்பு இருக்காது சர்வாதிகார ராணுவ ஆட்சியாக இருக்கலாம் அல்லது அதிபர் ஆட்சியாக இருக்கலாம் அப்போ இவங்க நினைக்கிற அந்த என்ஆர்சிலாம் கொண்டு வந்தால் தொண்ணூறு சதவீத முஸ்லீம்களை ரோட்டில் நிறுத்துவான் ஏன்னா எல்லார்ட்டையும் டாக்குமெண்ட்ஸ் இருக்காது அவங்க கேட்கக்கூடிய அந்த இதெல்லாம் எங்கே போகிறது ஆவணங்கள் எங்கே போகிறது இருக்கும் அப்போது ரப்பு வந்து சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் பெரிய சூழ்ச்சியாளன் பெரிய சூழ்ச்சியாளன் இதுக்குன்னு தனியாக தொழுங்க ஒரு நாலு ரக்கா தொழுங்க ரெண்டு ரக்காத்து பலஸ்தீன முஸ்லீம்களுடைய நன்மைக்காக தொழுங்க இன்னொரு ரெண்டு ரக்காத்து இந்திய முஸ்லீம்களுடைய நன்மைக்காக தொழுங்க நீங்கள் ஏற்றிக்காக முடிச்சு வெளியே போகிற வரைக்கும் ரெண்டு ரக்காத்து எந்த நியத்தில் மஸிதுல் அஃசாவுடைய நன்மைக்காக இன்னும் ரெண்டு ரக்காத்து நமக்கு இந்திய முஸ்லிம்களுடைய நன்மைக்காக தொழுங்க எல்லாம் பாதுகாப்பாக இன்ஷா அல்லா பயம் இருக்குதான் அச்சுறுத்தல் இருக்குதான் இல்லைன்னு சொல்லலை அதை சாதாரணமாகவும் எடுக்க முடியாது ஆனால் அப்படியே அருள் மீது நம்பிக்கை இழக்கவும் தேவையில்லை அதனால் இந்த ரெண்டு நன்மைகளை கருத்தில் கொண்டு எல்லாரும் ஒரு நாள் ரக்காத்து தொழுங்க ஒவ்வொரு நாளும் தொழுங்க இங்கேருந்து போன பிறகும் இன்ஷா அல்லா தொழுங்க அடுத்ததாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன் நஃபில் நஃபில் தான் சொன்னத்துங்கிறது ஹதீஸில் எது சொல்லப்பட்டதோ அதான் சொன்னது இது நம்ம வந்து தேவைகளுக்காக ஹாஜத்துக்காக தொழுகிற தொழுகை இன்னைக்கு உலகத்தில் நமக்கு என்ன தேவை இல்லாம இருக்குது எத்தனை தேவைகள் இருக்குது இல்லையா அப்போ நாட்டினுடைய இந்த நலன் இது நமக்கு மட்டும் இல்லை இந்த நாட்டு மக்கள் எல்லாருக்குமே நலன் இருக்குது நம்ம அவங்க எல்லாருடைய நலனையும் கருத்தில் கொண்டு தான் என்ன செய்ய போகிறோம் இந்த மாதிரி எல்லா இடத்துல வேண்டுவோம் அல்லாஹத்தலாம் நல்ல முடிவை தருவோம் அவங்களுடைய சூழ்ச்சிகளை தவிடுபடியாக்குவான் அதை மனசில் வைத்து என்ன செய்யுங்க தோல்வோம் இறுதியாக ஒன்றை சொல்லி முடித்துக்கொள்கிறேன் அமல்களில் கஷ்டமே இல்லாத ஏராளமான கூலியை பெற்றுத்தருகிற ஒரு அமல் இருக்குது அந்த அமலுக்கு வந்து உதவு தேவையில்லை இருந்தால் நல்லது திருவிழாவை முன்னோக்கணுமா தேவையில்லை உட்காந்து செய்யணுமா தேவையில்லை அந்த அமல் எல்லா நிலையிலும் செய்யலாம் குளிப்பு கடமையானவர் கூட செய்யலாம் நின்ற நிலையில் படுத்த நிலையில் அமர்ந்த நிலையில் கழித்து படுத்து கொண்டு எல்லா நிலையிலும் செய்யலாம் அந்த அமலை பத்தி பெருமானார் சொன்னாங்க ஒரு அமலை சொல்றேன் அரசனாகிய உங்கள் இறைவனிடத்தில் அது மிக உயர்ந்தது மிக தூய்மையானது அந்த அமல் நீங்கள் தங்கம் வெல்லிய செலவு செய்கிறதை விட சிறந்தது அல்லாவுடைய பாதையில் அந்த அமல் போர்க்களத்தில் எதிரியை சந்தித்து எதிரி உங்களை வீழ்த்த நீங்கள் எதிரியை வீழ்த்துவதை விட சிறந்தது சரிங்களா அந்த அமல் என்னங்க இதை குருவா அல்லாவ திக்கிற செய்ய எவ்வளோ எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க அப்ப எந்த கஷ்டமும் இல்லாம தங்க வெள்ளியை செலவு செய்யறதை விட போர்க்களத்தில் எதிரிகளை வீழ்த்துவதை விட மிகச்சிறந்த அமல் எதுன்னு சொன்னா அல்லாவ திக்கர் செய்வதுதான் திக்கிற மாதிரி சிறந்த அமல் அதுக்கு கிடைக்கிற பரிசு இருக்குது மிக உன்னதமான பரிசு ஹதீசுகள் அவ்வளவு திக்கரை பத்தி என்ன செய்கிறது வந்திருக்குது அதனால் ஈசா ஜக்கரியா அலஹி யஹியா அலிஹலாம் ஒரு முறை பனு ஈஸ்வர வேலர்களை வைத்திய மகதீசில் கூட்டினாங்க கூட்டி அந்த மக்களுக்கு அல்லாஹ் எத்தி வைக்க சொன்ன ஒரு அஞ்சு விஷயத்தை சொன்னாங்க அந்த அஞ்சு விஷயமே வணக்கங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு உதாரணம் கொடுப்பாங்க அதில் திக்கரை பற்றி சொல்லும்போது சொன்னாங்க திக்கருங்கிறது அதுக்கு உதாரணம் ஒரு மனிதரை எதிரிகள் துரத்தி கொண்டு வருகிறார்கள் அவர் ஒரு பாதுகாப்பான அரண் ஒரு பாதுகாப்பான கோட்டைக்குள் போய் ஒதுங்கி கொண்டார் எதிரிகள் என்ன செஞ்சும் அவரை ஒன்றும் செய்ய முடியல அல்லாஹ்வுடைய அந்த அரண் பாதுகாக்கிற அரன் தான் திக்கருன்னு சொன்னான் இந்த எதிரிகள் எல்லாம் துறைச்சி கொண்டு வந்தா கூட நம்மளை பாதுகாக்கிற பெரிய அரண் அல்லாஹுடைய திக்கரு தான் இந்த திக்கர் இருக்க நம்மை எதிரிகள் ஒண்ணுமே செய்ய முடியாது அதனால அதிகமாக என்ன செய்யுங்க இந்த கடைசி நேரத்தில் வணக்க முடிய போகுது இல்லையா வணக்கம் முடியும் போது அல்லா திக்கர் செய்ய சொல்லுவான் தொழுகை முடிச்சா நமீஸ்வல்லா அலிஸ்லாங்க சலாம் கொடுத்ததும் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்க எந்த அளவுக்கு பெண்கள் பகுதியில் சத்தம் கேட்கும் ஷஹாபி பெண்மணிகள் சொல்லுவாங்க பெருமானார் தொழுகையை முடிச்சுட்டாங்க சலாம் கொடுத்துட்டாங்கிறது எங்களுக்கு அவங்களுடைய தகவீரை வச்சு தான் தெரிஞ்சுப்போம்னு சொல்லுவாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அஸ்லாம் அலைக்கும்னு சொல்கிறது கூட காதல் கேட்காது அது கூட பெருமானார் மெதுவாக சொல்லுவாங்க ஆனால் அல்லாஹ் அக்பர் சத்தமாக சொல்லுவாங்க அவங்களுடைய தகவீரை வச்சு தான் தொழுகம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினப்பான் தொழுது முடித்ததும் பெருமானால் அஸ்தீர்லா அஸ்துல்லா அஸ்துல்லா தொழுதுட்டு எங்க அஸ்தபிள்ளா சொல்கிறோம் புறம்பு வச்சுட்டு அஸ்துல்லா சொன்னால் பரவாயில்லை பொய் சொல்லிட்டு அஸ்துல்லா சொன்னால் பரவாயில்லை தொழுதுட்டு என்ன சொல்கிறோம் என்ன சொல்கிறோம் அஸ்துல்லா யாரெல்லாம் என் பாவத்தை மன்னிச்சிரு ஏன்னா நம்ம தொழுகையில் இருக்கிற ஓட்டைகள் அப்படி ரெண்டு காரியத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னு வைங்களேன் நீங்கள் தொழுகையின் மூலமாக பெரிய அந்தஸ்தை அடைஞ்சிருவீங்க ரெண்டு காரியத்தை செய்யணும் தொழுகிக்கு முன்னால இன்னொன்னு தொழுகிக்கு பிறகு தொழுகிக்கு முன்னால தக்பீர் கட்டும் போது யாரெல்லாம் உன்னை எப்படி தொல வேண்டுமோ அப்படி தொலக்கூடிய தௌஃபீக்கை கொடு அப்படின்னு துவா செஞ்சு தக்பீர் கட்டுங்க தக்பீர் கட்டுறதுக்கு முன்னால என்ன செய்யணுங்க யாரெல்லாம் உன்னை எப்படி தொலணுமோ அப்படி தொலக்கூடிய தௌஃபீக்கை கொடுன்னு சொல்லி துவா செஞ்சுங்க ஒன்று ஞாபகம் இது செஞ்சு பாருங்க ரெண்டாவது அமல் சலாங் கொடுத்ததும் எல்லாம் உன்னை சரியான முறையில் தொழலை அதுக்காண்டி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு துவாசிங்க இந்த ரெண்டையும் செஞ்சு பாருங்க புரியுதா என்ன இன்ஸ்பெக்டர்னு சொல்லி முதலாவது என்ன தக்பீர் கட்டுறதுக்கு முன்னால் உன்னை சரியாக தொழுவதற்குரிய தௌஃபீர்க்கு எனக்கு கொடு சலாம் கொடுத்ததும் எல்லாம் நான் சரியாக தொழலை என்னை மன்னிச்சுடு இந்த ரெண்டையும் செஞ்சால் பெரிய வலியுல்லாகிடுவீங்க எல்லாவுடைய பெரிய நேசராக ஒரு கட்டத்தில் நீங்கள் தொழுகையினுடைய இன்பத்தை விளங்குவீங்க தொழுகையில் உங்களுக்கு அவ்வளோ பெரிய ருசி கிடச்சிரும் இப்போ சொல்ல வந்தது என்ன வணக்கங்களை முடிக்கும் போது திக்கர் செய்யணும் தொலியை முடித்தா திக்கர் இல்லைங்களா ஹஜ்ஜம் முடித்தா திக்கர் ஃபைதா கதைத்தும் மனாசிகாக்கும்லா ஹஜ்ஜம் முடிச்சிட்டிங்கன்னா திக்கர் செய்யுங்கன்னு நல்லா சொல்கிறான் மூணாவது என்னங்க நோம்பு நோம்பு முடியும் போது ஷஹரு ரமதானுடைய ஆயத்தில் எல்லாம் சொல்லுவான் ரமதான் முடியும் போது ஒலி துக்கீருல்லா அல்லாஹ் தக்பீர் சொல்லுங்க அப்போ அங்கேயும் திக்கிறதான் எல்லா வணக்கங்களுடைய இறுதியிலும் திக்கிறதான் ரமதான் முடிய போகுது அதனால் வணக்கங்கள் முடிவை கொண்டு தான் இருக்குது ஆரம்பம் எப்படிங்கிறதில்ல முடிவில் அல்லாஹ் கபூல் செய்யணும் அல்லாஹ் சிலருடைய வணக்கங்களை பழைய துணியை சுருட்டி எறிகிற மாதிரி தூக்கி வீசிடுவோம் எல்லாம் பாதுகாக்கணும் நம்முடைய வணக்கங்கள் அந்த நிலைக்கு தள்ளப்படாது இருக்கணும் அதனால் இந்த கடைசி நேரத்தில் அல்லாஹுடைய தெரிஞ்ச திக்கர்கள் அன்னைக்கெல்லாம் சொல்லி தந்த திக்க இருக்கு இல்லையா அந்த திக்க இன்ஷால்லாம் அதிகமாக செய்யுங்க சொல்லப்பட்ட இந்த விஷயங்களை நினைவு கொண்டு எல்லா அமல்களையும் செய்வதற்கு அல்லா தொகை செய்வானாக குறிப்பாக கடைசியாக சொன்னேன் எந்த தொழுகை ஃபரதோ நஃபிலோ சுண்ணத்தோ தக்பீருக்கு முன்னால் எல்லாம் ஒழுங்காக தொழுவதற்கு தோஃபீர் செய் தொழுக முடித்ததும் எல்லாம் குறையும் அன்னிச்சிருக்கேன் ரெண்டையும் தொடர்ந்து என்ன செய்யுங்க செஞ்சுட்டு வாங்க வா செஞ்சுருக்கோம்